Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமநவமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராமநவமி அன்று ராமநாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்வோம். இன்னிலிருந்து தினம் தினம் இந்த ராமநாமத்தை சொல்லணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒரு உறுதி எடுத்துட்டு இந்த ராமநாமத்தை சொல்ல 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 அதற்கான பலன் என்ன அப்படின்னு நம்மளே நம்மளுடைய வாழ்க்கையில உணர்வோம். இந்த ராமநவமி அன்னைக்கு நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. பல பேர் கமெண்ட்ஸ்லயும் சரி, ஒரு சொற்பொழிவுக்கு போகும்போது என்கிட்ட பார்க்கும்போது, அக்கா எங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி கொடுங்க அர்த்தத்தோட, அக்கா குழந்தைகளுக்கான இந்த குட்டி குட்டி கதைகள் சொல்லி கொடுங்கக்கா, அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு கோவில் இருக்குல்ல அதை பத்தி நீங்க சொல்லுங்கக்கா, லலிதா சகஸ்ரநாமம் பத்தி சொல்லுங்க, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் கேட்கும் பொழுது குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில நல்ல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால நம்மளோட சேனல் என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் சொற்பொழிவுக்கு பல ஆலயங்களுக்கு நம்ம போறோம். அப்போ போகும் பொழுது அந்த ஒரு அது ஒரு குருமார்களோட ஸ்தலமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஆலயமாக இருக்கட்டும், அது பிள்ளையாரோட ஆலயமாக இருக்கட்டும், முருகப்பெருமானோடதாக இருக்கட்டும், சிவபெருமானோடதாக இருக்கட்டும், எல்லா ஆலயங்களுக்கும் பல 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 மகத்துவங்கள் உண்டு. அப்போ இந்த மாதிரி அந்த கோவிலோடைய வரலாறு கேட்கும் பொழுது, அந்த கோவில்ல நடக்கிற லீலைகளை கேட்கும் பொழுது, அந்த கடவுளுக்கான மகத்துவத்தை கேட்கும் பொழுது, நமக்கு மட்டும் இது தெரியறதே, இது ஏன் போய் நம்ம அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். அதனால என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எவ்ரி வீக் சண்டே உங்களுக்கு அற்புத ஸ்தலங்கள் அப்படின்னு ஒரு எபிசோட் நாங்க கொடுக்க போறோம். இந்த எபிசோட்ல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, பொதுவாக இப்போ நம்ம இருக்கிற நான் இருக்கிற இடம் தமிழ்நாடு. அப்போ இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு, அந்த இடத்துலயே அவ்வளவு கோவில்கள் இருக்கு. நம்மளுக்கு பேர் தெரியாத ஆலயங்கள் அப்படின்னு பல பல இருக்கு. அப்போ இந்த மொத்த பாரத தேசம், இந்த மொத்த உலகத்துல எடுத்தனா எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு, திவ்ய தேசங்கள். எல்லாருக்கும் ஒவ்வொரு திவ்ய தேசமும் போய் பார்க்கணும், அதோடைய வரலாறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அந்த மாதிரி நான் பல சொற்பொழிவுகளுக்கு போகும்போது ஒரு ஆலயத்தை பத்தி சொல்லுவாங்க, அடடா இந்த ஆலயத்துக்கு இவ்வளவு மகத்துவங்கள் இருக்கே, இது ஏன் நம்மளோட பக்தர்கள் கிட்ட, நம்மளோட வியூவர்ஸ் கிட்ட, நம்மளுடைய நேயர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படின்னு நான் யோசிச்சேன். அதனால இந்த வாரம் ராமநவமி, அதாவது இன்னைக்கு வந்து நீங்க இந்த ப்ரோமோ பாக்குறீங்க, இந்த அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சி மே அஞ்சாம் தேதி, அதாவது அந்த சண்டேலேருந்து கண்டினியூஸா உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகும் ஒவ்வொரு வாரம் சண்டே. ஏன்னா இப்போ ஒரு ஆலயம் எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு எபிசோட்குள்ள முடிக்க முடியுமா அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஆலயங்களுக்கு பல பல மகத்துவங்கள் இருக்கு. அதனால ஒரு தொடர் நிகழ்ச்சியாக நீங்க இந்த அற்புத ஸ்தலங்கள் அப்படின்றத நீங்க பார்க்கலாம். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நிறைய ஆலயங்கள் பரிகார ஸ்தலங்களாக இருக்கு, சித்தர்கள் வாழ்ந்த இடங்கள் இருக்கு. நம்மளுடைய குருமார்கள், அது மகான் சாய்பாபா ஆகட்டும், காஞ்சி மகா பெரியவராகட்டும், சேஷாத்ரி சுவாமிகளாகட்டும், இவாள்லாம் பல பல ஆலயங்கள்ல பல பல மகத்துவங்கள் இன்னைக்கும் நடக்கிறது. அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போய் நம்ம தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னா சில பேருக்கு முடியும், சில பேருக்கு முடியாது. அதனால ஒரு வர்ச்சுவல் டூர் மாதிரி நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே இந்த ஆலயங்கள் பத்தி எல்லாம் தெரிஞ்சுண்டு நீங்க எந்த ஆலயத்துக்கு உங்களுக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்கோ கண்டிப்பாக நீங்க போய் பார்க்கணும். அதனால இது ஒரு அற்புதமான ஒரு எபிசோடா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் இந்த அற்புத ஸ்தலங்கள் எபிசோட் மூலமாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு எனக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் இந்த அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியை பார்த்து நம்ம இந்த ஸ்தலங்களோட மகத்துவங்கள் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம், அது ஒரு கோவில் தான் இருக்கு. இந்த தமிழ்நாடுலயே பேர் தெரியாத கோவில்கள் நிறைய இருக்கு, அதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கு. அதனால இந்த மாதிரி தொடர் நிகழ்ச்சியை பார்த்து அந்த ஆலயத்துல என்னெல்லாம் மகத்துவங்கள் இருக்கு அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.